பொதுவாக சினிமாவை பொறுத்தவரையில் ஹீரோயின்களின் காலம் என்பது மிக குறுகியதுதான். குறைந்த வருடங்கள் மட்டுமே ஹீரோயினாக நடித்துவிட்டு அதன் பிறகு அம்மா, அண்ணி, அக்கா போன்ற கேரக்டரில் நடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதுவும் தங்களுடன் ஜோடி போட்டு நடித்த ஹீரோக்களுக்கே அக்கா அண்ணியாக நடித்த கதைகளும் உண்டு. மேலும் பெரிய ஹீரோக்களின் படங்களில் அப்போது ட்ரெண்டிங்கில் உள்ள கதாநாயகிகள் நடிப்பதுதான் வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனால் இப்போது விஜயின் படங்களில் நைன்டிஸ் ஹீரோயின்கள் அதிகம் இடம்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் லியோ படத்தில் பதினான்கு வருடங்களுக்கு பிறகு த்ரிஷா ஜோடி போட்டு நடித்திருந்தார். அதே போல் இப்பொழுது கோட் படத்தில் விஜய்க்கு ஜோடியாக ஸ்னேகா இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஜோடியாக நடித்திருந்தார். இப்போது தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திலும் நைன்டிஸ் கதாநாயகியுடன் விஜய் நடிக்க இருக்கிறார். அதாவது என்றும் இளமை மாறாமல் இருக்கும் சிம்ரன் தான் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். விஜய் சிம்ரன் நடிப்பில் வெளியான துள்ளாத மனம் துள்ளும் மற்றும் பிரியமானவளை படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அதோடு விஜயின் யூத் படத்தில் சிம்ரன் ஆல்தோட்டா பூபதி என்ற பாடலில் குத்தாட்டம் போட்டிருப்பார். விஜய்க்கு ஈடு கொடுத்து ஆடக்கூடியவர் என்றால் அது சிம்ரன் தான். இப்போது இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் விஜயுடன் சிம்ரன் இணைய இருப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த படத்தில் பிரேமலு படத்தில் நடித்த மலையாள நடிகை மமிதா பைஜியும் நடிக்கிறார். வினோத் இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு வருகின்ற அக்டோபர் மாதம் தொடங்க உள்ளது. மற்ற பிரபலங்களின் பெயர்கள் விரைவில் வெளியாக உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.